வணக்கம். இன்றைக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை ஒரு நல்ல சமையலோடு சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் இன்றைக்கு காளானை வச்சு தான் உங்களுக்கு ஒரு கறி செய்ய போகிறேன். இது பெரும்பாலும் எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு கறியாக இது இருக்குமென்று நம்புகிறேன். இப்போ இந்த கறியை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் முதல்ல பார்க்கலாம். நான் இந்த காளான் கறியை செய்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதை மிகச்சிறிய துண்டுகளாக நான் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். பார்த்தாலே தெரியுது. அதோடைய ஒரு நான்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய இஞ்சியும் ஒரு மூன்று உள்ளியையும் இடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். அது மாதிரி ரெண்டு தக்காளி பழம் சின்ன துண்டுகளாக வெட்டி இருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் காளானை வந்து அதையும் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ அடுப்பில் நாங்கள் சட்டியை வச்சு நான் வந்து ரெண்டு மேசைக்கரண்டி அளவில் எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் சூடாக விடுவோம். அந்த எண்ணெய் வந்து சூடாகினோடனே கொஞ்சமாக கருவாப்பட்டை, ஏலக்காய், கராம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு க லைட்டாக வதக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்து கொள்ளலாம். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு இதை வந்து வடிவாக வதக்குங்கோ. அது வதங்கினதுக்கு பிறகு நான் ஒரு மூன்று நாலு பச்சை மிளகாய் வந்து வெட்டி சேர்த்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இடித்து வச்சிருந்த உள்ளியையும் இஞ்சியையும் வந்து இதோட சேர்த்து நாங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பருவம் வர்ற வரைக்கும் வதக்கிட்டு பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளியையும் அதோட சேர்த்து அதுக்கு கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை நல்ல வடிவாக வதக்கி எடுக்கணும். அந்த தக்காளி வந்து நல்லா அவிஞ்சு மசிஞ்சு வர்ற பருவம் வரைக்கும் நாங்கள் இதை வதக்கி எடுத்தோம்னு சொன்னால் அந்த கறி வந்து உங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டுது. இப்போ இந்த நேரத்தில் நான் வந்து கால் தேக்கரண்டி அளவுக்கு மஞ்சள் தூளும், மூன்று தேக்கரண்டி மிளகாய் தூளும், அரை தேக்கரண்டி அளவுக்கு மசாலா தூள் வாசனைக்காக சேர்த்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகும் நாங்கள் வந்து அந்த பச்சை மணம் போகிறதுக்காக, அந்த தூளினுடைய மணம் போகிறதுக்காக இதை நல்ல வடிவாக வதக்கி விட்டு கொள்ளுவோம்.
இப்போ இந்த தூளை போட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ வெட்டி வச்சிருக்கிற காளானை வந்து இதோட சேர்த்து நல்லா வடிவாக ஒரு கிளறி விட்டு கொள்ளணும். நல்லா கிளறினதுக்கு பிறகு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் அதை நல்லா அவிய விட்டுட்டு, அது அவிஞ்சதுக்கு பிறகு அந்த மூடியை கலட்டி விட்டு இருக்கிற தண்ணியை வந்து நாங்கள் நல்ல வடிவாக வத்த விட்டு எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் தொடர்ந்து மூடியை போட்டு வச்சா தண்ணி மீட்டு கொண்டே இருக்கும் காளான்லேருந்து. அதனால் ஒரு பத்து நிமிஷம் மூடிட்டு பிறகு திறந்து விட்டு அதில் இருக்கிற அந்த தண்ணி வந்து நல்லா வத்துற வரைக்கும் நாங்கள் கிளறி விட்டு இறக்கினோம்னு சொன்னால் இந்த கறி வந்து உங்களுக்கு நல்ல சுவையோடு கிடைக்கும். இறக்குறதுக்கு முதல் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு மிளகும் கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியில், ஆனால் அது உங்களுக்கு விரும்பினா மட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. சில பேருக்கு கொத்தமல்லி சேர்க்கிறது பிடிக்காதென்றால் அதை நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ளலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நல்ல வடிவாக கிளறிட்டு இறக்கினீங்கள் என்று சொன்னால் இந்த காளான் கறி வந்து தயாராகிரும். இப்போ என்னுடைய கறியும் தயாராகிட்டது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, மிக நன்றாக வந்திருக்கின்றது. இதை பார்க்கவே ஒரு இறைச்சி கறியினுடைய ஒரு சாயல் இதில் இருக்கிறது. சுவையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நான் இப்போ இந்த கறியை செய்து முடிச்சிட்டேன். மிக நன்றாக வந்திருக்கின்றது. இந்த கறியை நீங்களும் உங்களுடைய வீட்டில் செய்து பாருங்கோ. நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்குமென்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. மீண்டும் உங்களை ஒரு நல்ல சமையலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.